உங்களுக்காக தந்த வேத வசனம் செப்பனியர் மூணாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கி விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கே காணாது இருப்பாய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க வசனம் பாருங்க. ஆஹ் இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில, ஆஹ் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாது இருப்பாய். பாருங்க, இன்னைக்கு நமக்கு பல பக்கம் நெருக்கடி சத்துருவானவன் கொடுத்து கொண்டிருக்கிறான். ஆஹ் பல மனிதர்களாலே நமக்கு நெருக்கடி, ஆஹ் வந்து எந்த பக்கமே திரும்ப முடியாதபடி வேலை பார்க்கிற இடங்களை நெருக்கடி, ஆஹ் நம்ம வீட்டுல இருந்தாலும் நெருக்கடி, வந்து சரியான நெருக்கடி, ஒரே புழுக்கமா இருக்குது, ஒரே வந்து ஒரு விடுதலாக முடியாதபடி என்னதான் பண்றதுன்னு திக்குமுக்கு அடைஞ்சு போற அளவுல வந்து சத்துருவானவன் என்ன செய்யறான், நெருக்கடியை கொடுத்து கொண்டே இருக்கிறான். இப்ப ஆண்டவர் ஆண்டவரை பார்த்து சொல்றாரு, உன் சத்துருக்களை விளக்கினார்னு சொல்லி. இத கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகள, உங்களுக்கு விரோதமா இருக்கிற சத்துரு எந்த அளவுல உங்களுக்கு நெருக்கடி கொடுத்தாங்களோ, எந்த அளவுல உங்களை நெருக்கி அப்படியே வந்து நீங்க வந்து சித்திரலமாங்கிறங்க நினைவு நினைவுல கூட வரும். ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, பயப்படாதே பயப்படாத, உன் சத்துரைய விலக்கி போட்டுட்டேன், உன் சத்துருக்களை அகற்றி விட்டேன்னு சொல்றாரு. ஆஹ் அடுத்த ஒரு வசனம் சொல்றாரு, கர்த்தர் வந்து உங்க நடுவுல இருக்கிறாராம், இனி தீங்கை காணாது இருப்பேன், இனிமேலுக்கு உங்களை தீங்கு வராது. என்ன எந்த அளவுல உங்களுக்கு இந்த சத்துருவானவன் வந்து தீங்குகளை கொடுத்து வாதைகளை உண்டாக்கி பலவனங்களை உண்டாக்கி வந்து உங்களை நெருக்கடி கொடுத்து வந்து வாழவே முடியாதுங்கிற நிலைக்கு இல்ல வந்து சத்துரு சாசனம் உங்களை ஆக்கி கொண்டிருக்கான். ஆனா ஆண்டவர் வந்து அதையெல்லாம் எல்லாவற்றையும் அகற்றி போட்டு கர்த்தர் உங்க நடுவுல இருந்து என்ன பண்றாரு, இனி நீ தீங்க காண மாட்டாய்ங்கிறாரு. இனிமே உங்களுக்கு தீங்கு வராது. இந்த சத்துருவானம் கொண்டு வர்ற எல்லா தீங்குகளையும் ஆண்டவர் அகற்றி போட்டு கர்த்தர் உங்களோட இருக்கிறனால எந்த ஒரு பாதிப்பும் வராதபடி உங்களை ஆண்டவர் காத்துக்கிடுவாரு. நீங்களும் ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, இவ்வளவு வந்து நெருக்கடியில இருக்கிறேன், இப்படி நெரு வேலை பார்க்குற இடத்துல எனக்கு நெருக்கடி தான், வீட்லயும் எனக்கு நெருக்கடி தான் அப்படின்னு சொல்லி சத்துரு கொண்டு வருகிற இப்படிப்பட்ட இந்த நெருக்கடிகள் எல்லாம் நீங்க அகற்றி போடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி, நீங்க என்னோட இருங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க ஒப்பு கொடுப்பீங்கன்னு சொன்னா கர்த்தர் உங்க அந்த தீங்குகள் உங்களை அணுகாதபடி அந்த தீங்கு அந்த சத்துரு கொண்டு வர வர அனைத்து பாதைகளையும் ஆண்டவர் அப்புறப்படுத்தி, தீங்குகளை அப்புறப்படுத்தி, பிரச்சனைகளை அப்புறப்படுத்தி ஆண்டவர் உங்களை காப்பாரு. கர்த்தர் உங்க நடுவுல இருப்பாரு, உங்க குடும்பத்து நடுவுல இருப்பாரு, உங்க நடுவுல இருப்பாரு, நீங்க வேலை பார்க்கிற இடத்துல உங்க நடுவுல இருப்பாரு. உங்களோட இருந்த ஆண்டவர் உங்களை நடத்துவாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. இந்த நாள் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வசனத்தை கேட்ட உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தருக்கு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தீங்கு ஆண்டவரை வராதுன்னு சொல்லி விலக்கி போடுவேன்னு சொன்னீங்களப்பா, சத்துருக்களை விலக்கி போடுவேன்னு சொன்னீங்களப்பா.
அப்பா ஏசாப்பா உம்மை தோத்திரம் தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளோட நீங்க இருந்த ஆண்டவரை ஆசீர்வதிங்க ஏசப்பா. தீங்கு அவர்கள் அணுகாதபடி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. ஆண்டவரே உம்மை தோத்திரம். எத்தனையோ ஆண்டவர் நெருக்கடிக்கு மத்தியில இருக்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே உம்மை தோத்திரம். நீங்க உதவி செய்யுங்கப்பா, நீங்க உதவி செய்யுங்க. யாரெல்லாம் நோக்கி பார்த்து வேண்டிக் கொள்றார்களோ, இயேசுவே எனக்கும் உதவி செய்யும், இந்த நெருக்கடியிலிருந்து எனக்கு விடுதலை தாருன்னு சொல்லி யாரெல்லாம் வேண்டிக் கொள்றார்களோ அப்பா அவர்களுக்கெல்லாம் நீங்க உதவி செய்யுங்கப்பா. இதனால பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்காக, பெரியவர்களுக்காக தோத்திரம். திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக தோத்திரம். எல்லாரும் தெய்வமே நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. யாரெல்லாம் வியாதி படுக்கையில இருந்த ஆண்டவரை நெருக்கடிப்படுறார்களோ அவர்களுக்கு நீங்க விடுதலை கொடுங்க தகப்பனே. உமக்கு தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா மீனவர்களுக்கு விடுதலை கொடுங்க அப்பா. அடிக்கடி ஆண்டவரை மீனவர்களுக்கு வர்ற பிரச்சனைகள் போராட்டங்கள்ல இருந்து அவர்களுக்கு நீர் விடுதலை சமாதானத்தை கொடுங்க. தீங்கு அவர்களை துக்கப்படுத்தாதபடி, தீங்கு அவர்களை அணுகாதபடி அவர்கள் நடுவுல இருந்து நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு தோத்திரம், நன்றி ஏசப்பா. வெயிலெல்லாம் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.